நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வோம் இன்றைக்கே. நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. தீமைகளை நன்மையாக மாற்றினீர், துன்பங்களை இன்பமாக மாற்றினீர். தீமைகளை நன்மையாக மாற்றினீர், துன்பங்களை இன்பமாக மாற்றினீர். நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. சிலுவைதனை அனுமதித்தே நன்றி, சிந்தனை மாற்றினே நன்றி ராஜா. சிலுவைதனை அனுமதித்தே நன்றி, சிந்தனையை மாற்றினே நன்றி. நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. உள்ளான மனிதனை புதிதாக்கி உடைத்து உருமாற்றி நடத்துகிறீர். உள்ளான மனிதனை புதிதாக்கி உடைத்து உருமாற்றி நடத்துகிறீர். நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. என் கிருபை உனக்கு போதும் என்றீ, பலவீனத்தில் பலன் என்றீ ராஜா. என் கிருபை உனக்கு போதும் என்றீ, பலவீனத்தில் பலன் என்றீ. நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. தாங்கிடும் பலன் தந்தி நன்றி, தப்பி செல்ல வழி செய்தி நன்றி. தாங்கிடும் பலன் தந்தி நன்றி, தப்பி செல்ல வழி செய்தி நன்றி. நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. நடப்பதெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வோம் இன்றைக்கே. நடந்ததெல்லாம் நன்மைக்கே நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வோம் இன்றைக்கே. நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி நன்றி எல்லாம் நன்மைக்கே நன்றி.
நடப்பதெல்லாம் நன்மைக்கு தான் நடக்கும். எல்லாம் நன்மைக்கு தான் ஆண்டவர் செய்வார். சூழ்நிலைகள் தலைகீழ மாறும். எல்லாம் எப்படியோ ஒரு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரிலாம் இருக்கும். அதனால் எல்லாம் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுக்கு நன்மைக்கு ஏதுவாகவே நடத்துகிறார். இது ரோமர் 8ஆம் அதிகாரத்துல போட்டிருக்க மாதிரி 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம்னு நினைக்கிறேன். ஒரு அஞ்சையும் ஒரு தீர்மானத்தின்படி அழைக்கப்படுற சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிற மாதிரியே நன்மைக்கு ஏதுவாக எல்லாம் நடக்கும். எதையும் குறித்து பயப்படாதீங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.